புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம் என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகுமே. ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வெரிதாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
ரேடியோ வெரிதாஸ் அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நாம் கொண்டாடும் புனிதர் அலெக்சாந்திரியா நகரை சார்ந்த புனித சிரில். இன்று இருபத்தி ஏழு ஜூன் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மறைவல்லுநரான புனித சிரிலின் திருவிழா. மனம் மாறிய ஒரு பாவியை குறித்து கடவுளின் தூதரிடையே பெருமகிழ்ச்சி உண்டாகும் என்பது இறைவார்த்தை. முன்னூற்றி எழுபத்தி ஆறாம் ஆண்டு எகிப்து நாட்டில் அலெக்சாந்திரியா நகரில் பிறந்தவர் நம்முடைய புனிதர் புனிதர் சிரில். மறைத்தந்தை தியோபிலிஸ் என்பவரின் உறவினர் ஆவார். புனித சிரில் தன்னுடைய தத்துவ இயல் மற்றும் இறையியலை தியோபிலிஸின் கண்காணிப்பில் நிறைவு செய்து ஆயர் தியோபிலிஸ் அவர்களால் திருநிலைப்படுத்தப்பட்டார். நானூற்றி பனிரெண்டாம் ஆண்டு ஆயர் தியோபிலிஸ் இறந்த பிறகு அலெக்சாந்திரியா நகரின் ஆயராக சிரில் நியமிக்கப்பட்டார். இவர் கிறிஸ்துவர்களை மிகவும் அன்பு செய்தவர். இவர் ஆயராக நியமிக்கப்பட்ட அந்த ஆண்டிலே கிறிஸ்துவர்களை துன்புறுத்திய யூதர்களை அலெக்சாந்திரியா நகருக்கு வெளியே விரட்டிவிட்டார். இது இவருடைய முதல் செயலாய் மாறியது. இவர் தன் திரு அவையின் மீது கொண்டிருந்த அன்பை காண்பிக்கும் மட்டும் குருவானவர் நொட்டோரியஸ் என்பவர் பரப்பி வந்த தப்பறை கொள்கைக்கு எதிராக தன்னுடைய குரலை எழுப்பி வந்தவர்.
நீ இன்றி வேறேது சொந்தம், உன் நினைவின்றி எனிலேது இன்பம்.
நிலையான நீயே பந்தம், நிலையான நீயே பந்தம், உன் நிறைவாழ்வு ஒன்றே செல்வம் செல்வம்.
நீ இன்றி வேறேது சொந்தம், உன் நினைவின்றி எனிலேது இன்பம்.
விளக்கின் கீழ் இருளுண்டு, நிலவின் உள் கரையுண்டு, குறையுண்டு என் வாழ்விலே, ஓ, நிறையுண்டு என் வாழ்விலே.
நிறம் மாறும் பூவுண்டு, நிலை மாறும் உறவுண்டு, அகழ்வோரை நிலம் தாங்குமே, ஓ ஆகாயம் மழை தூவுமே.
கரை சேரா அலையுண்டு, துறை சேரா படகுண்டு, கடல் மீது நீ வாருமே, ஓ, உடல் யாவும் நீ மேவுமே.
அலைபாயும் ஆன்மாவின் நிலை மாறும் நிலை கண்டு எனையாளும் என் தெய்வமே, ஓ அருள் வீசுமோர் தென்றலே. நீ இன்றி வேறேது சொந்தம், உன் நினைவின்றி எனிலேது இன்பம். சந்தங்கள் ஏழும் என் சொந்தங்கள் ஆனாலும் சங்கீதம் நீ அல்லவா, சந்தோஷம் நீ அல்லவா.
சோகங்கள் சூழும் என் பாதங்கள் வீழும் என் பயணங்கள் நீ அல்லவா, பாதைகள் நீ அல்லவா.
அழுகின்ற நல்லார்க்கும் தொழுகின்ற தீயோர்க்கும் ஆகாரம் நீ அல்லவா, ஆதாரம் நீ அல்லவா?
பாரங்கள் சுமப்போர்க்கும் பாவங்கள் சுமப்போர்க்கும் சுமை தாங்கி நீ அல்லவா? நீ தோள் வாங்கும் தாய் அல்லவா?
நீ இன்றி வேறேது சொந்தம், உன் நினைவின்றி எனிலேது இன்பம்? நிலையான நீயே பந்தம், நிலையான நீயே பந்தம், உன் நிறைவாழ்வு ஒன்றே செல்வம் செல்வம். நீ இன்றி வேறேது சொந்தம், உன் நினைவின்றி எனிலேது இன்பம்? உன் நினைவின்றி எனிலேது இன்பம்?
நொட்டோரியஸ் என்பவர் திரு அவையின் குருவானவர். இவர் மரியாள் மனித தன்மையுடைய இயேசுவின் தாய் மட்டுமே, இவர் இறைவனின் தாய் அல்ல என்ற தப்பறை கொள்கையை அலெக்சாந்திரிய நாடு முழுவதும் பரப்பி வந்தார். இதனை கண்டு வெகுண்டெழுந்த புனித சிரில் அப்போதைய பாப்பரசர் முதலாம் செலஸ்டின் அவர்களை சந்தித்து ரோமையில் இந்த தப்பறை கொள்கைக்கு எதிராக சங்கத்தை கூட்டுமாறு வேண்டிக் கொண்டார். அவருடைய பாப்பிறை முதலாம் செலஸ்டின் நமது புனிதர் புனித சிரிலின் வேண்டுகோளுக்கு இணங்க ரோமையில் சங்கத்தை திருச்சங்கத்தை ஏற்பாடு செய்து நானூற்றி முப்பத்தி ஒன்றில் நொட்டோரியஸ் மற்றும் அவருடைய ஆதரவாளர்கள் அனைவரையும் திரு அவையிலிருந்து வெளியேற்றி ஆவணம் செய்தார்கள். நம்முடைய புனிதர் திரு அவை மீது கொண்ட அன்பை இந்த செயல் மிகவும் உணர்த்தி காட்டுகிறது. இவர் ஏழைகளின் மீது மிகவும் இரக்கம் கொண்டவர். சிறப்பாக திரு அவையில் என்றும் அமைதி நிலவ வேண்டி திருத்தந்தையோடு இணைந்து உழைத்தவர். இவர் நானூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் திங்கள் இருபத்தி ஏழாம் நாள் இறைவனடி சேர்ந்தார். இவரை திருத்தந்தை பதிமூன்றாம் செங்கராயர் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு மறை வல்லுநராக அறிவித்தார். தவறுகள் நடக்கின்ற போது அதை களைகின்ற வழிகளை நாம் ஆராய்ந்தறிந்தால் நலமோடு வாழ முடியும் என்பது புனித சிரிலுடைய கருத்து. அன்புமிக்க ரேடியோ வெரிதாஸ் நண்பர்களே, இன்று நாம் கொண்டாடும் இந்த புனித சிரில் நாம் அனைவருக்கும் திரு அவை மீது தீராத தாகத்தை நாம் வைத்திருக்க வேண்டும் என்பதை நமக்கு எடுத்துரைக்கின்றார். அதே போன்று நாம் வாழும் இன்றைய காலகட்டத்தில் திரு அவைக்கு எதிராக வரும் எல்லா சவால்களையும் நாம் எதிர்கொண்டு இறைவனின் துணையோடு அதை வென்றிட நம் புனிதர் சிரில்லோடு நாம் வேண்டிக் கொள்வோம். திரு அவையை கட்டியெழுப்ப அனைவரும் ஒன்றிணைவோம்.
மனதினில் பேச, காதினில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் radio Veritas.
Radio Veritas Tamil சேனல்ல இருக்க மேலும் பல வீடியோக்களை பார்க்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.